வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். டிசம்பர் இருபத்தி ரெண்டு, வேதாத்திரி மகரிஷியின் அமுதமொழிகள். மனம் தன்னை தூய்மை செய்து கொள்ள எடுக்கும் முயற்சியே தற்சோதனை. ஆம் அன்பர்களே, மனமானது எப்பயுமே எந்த ஒரு எண்ணங்களை நினைக்க வேண்டும் அப்படின்னு நினச்சி வர்றதில்லை. எண்ணங்கள் தானாக தோன்றிக்கொண்டே இருக்கிறது. பழக்கத்தின் காரணமாகவோ இல்லை அனுபோக அனுபவங்களினாலோ எந்த வகையில் எடுத்துக்கிட்டாலும் நமக்கு எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த உலகம் எந்த பழக்க வழக்கங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறதோ அதே வழியையும் நம்ம பெற்றோர்களுடைய பழக்க வழக்கங்களாலேயும் நம்ம வாழ்ந்துக்கிட்டு வரோம். இந்த உண்மை நிலையை அறிவதற்காகவே ஆறாவது அறிவு கொண்ட இந்த மனித உடலானது வந்த போதிலும் அதோட லட்சியத்தை மறந்து சாதாரணமாக எப்படி இருக்குங்க, புலன் புலன்களாலும் பொருள்களாலும் உணர்ச்சி வயப்பட்ட குணங்களாலும் பேராசை, சினம், கடும் பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்ற ஆறு குணங்களாக அடிக்கடி மாறி மாறி பல செயல்களை செய்கிறோம். இதுவே என்ன ஆகுதுங்க, பழக்கமாகி அந்த பழக்கத்திலேயே பெரும்பாலும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த பொருட்களை நினைப்பதால் என்னங்க, அவற்றின் மீது பற்று. அந்த பற்று என்னவா மாறுது, ஆசையாக மாறுது. அந்த ஆசையால் கோபம், கோபத்தினால் மன மயக்கம், மன மயக்கத்தால் என்ன ஆகுதுங்க, நினைவு நலமுதல், நினைவு நலவுதனால பகுத்தறிவில் சீர்கேடு. இந்த சீர்கேட்டினாலே மனிதனுக்கு என்ன ஆகுதுங்க, அழிவு தான் ஏற்படுகிறது. மனித சமுதாயத்திற்கும் மனித இனத்திற்கும் மிக மிக அவசியமானது தாங்க இந்த தற்சோதனை. இந்த தற்சோதனையை செய்து கொள்ளும்போது நாம் யார், எங்கிருந்து வாழ்ந்து வருகிறோம், எதற்காக வாழ்ந்து வருகிறோம், எங்கிருந்து வந்திருக்கிறோம், எங்கே போக போகிறோம், நம்முடைய வாழ்க்கையோட நோக்கம் என்ன அப்படிங்கிறது தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டுங்க. தன்னை பற்றியும் தன்னுடைய தேவையை பற்றியும் தன்னுடைய செயலின் விளைவை பற்றியும் தன் தகுதி, தன்னுடைய மதிப்பு இவற்றையெல்லாம் ஆராய்ச்சி செய்வது தாங்க தற்சோதனைங்கிறது.
இந்த தற்சோதனையை செய்து நம்ம எண்ணத்தை சீரமைத்து கொண்டு, எண்ணெய் எண்ணத்தை நல்ல ஆராய்ச்சியில் வைத்துக்கொண்டு, ஆசைகளை சீரமைத்து, சினத்தை தவிர்த்து, நம்முடைய கவலைகளெல்லாம் ஒழித்து, நாம் யார் என்று உணர்ந்து கொண்டு தெளிவோடு வாழ வேண்டும். அதைத்தான் அழகாக சாமிஜி அவர்கள் சொல்கிறாங்க. தனது குறை ஆழ்ந்துணர்ந்து திருத்தம் பெற்றால் தருக்கொழியும், பிறரிடம் நட்பு ஓங்கும், மனது ஒரு தூய நிலையை நாடி செல்லும், மற்றவரும் இதன் விளைவாய் நலம் காண்பார்கள். எனது நான் எனும் இரண்டு சொற்களுக்கும் ஏற்புடைய கருத்துணரும் தகமை கிட்டும். உனது சொல் செயல் என்ன குறைகள் போக்க உயர்ந்த தற்சோதனையை பழகிக்கொள்க அப்படின்னு சொல்வார். இந்த தற்சோதனை என்ற ஒன்று இல்லாத காரணத்தினால்தான் பல புராணங்களே தோன்றியதுங்க. ராவணேஸ்வரன் அப்படிங்கிறவர் ஈஸ்வர பட்டம் பெற்றவர், தவச்சீலர். அப்படிப்பட்ட ஒரு தவச்சீலர் ஒரு சின்ன தற்சோதனைங்கிறது இல்லாமல் தான் பிறன் மனைவியை நோக்கி தன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பேர் இழவை அடைந்தார் அப்படிங்கிறத கதையை நம்ம எல்லாரும் தெரிஞ்சிருக்கோம். இது போல் பல உதாரணங்கள் புராணங்களில் கூறப்பட்டிருக்கிறது. அதற்கான விளக்கத்தை நமக்கு சாமிஜி அவர்கள் எளிமையாக கொடுத்தார். நீ தவம் செய்கிறது அப்படிங்கிறது சும்மா உட்காந்து தவம் செய்தால் உன்னுடைய கோபங்கிறது அதிகமாகும், உன்னுடைய ஆசைங்கிறது அதிகமாகும். ஆனால் தவத்தோடு கூடிய தற்சோதனை இருந்தால் மட்டும்தான் உன்னுடைய மனம் அப்படிங்கிறது தூய்மை அடையும். விருப்பு வெறுப்பு நீங்கி புலன்கள் உன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருந்து மனம் பக்குவ பெற்று மனத்தெளிவு பெறுபவன் தான் இந்த தற்சோதனை அப்படிங்கிறத சிறப்பாக செய்து நிறைவாக வாழ முடியும் அப்படிங்கிறத நமக்கு இந்த பொன்மொழி மூலம் கூறியிருக்கிறாரு. அந்த அதன்படி நம்ம தினந்தோறும் காலையிலிருந்து மாலை வரை, இரவு வரை, இரவு படுக்கும்போது நமக்குள்ளாக இன்று காலையிலிருந்து நாம் என்ன செய்தோம் அப்படிங்கிறத நினைச்சு பார்த்து மீண்டும் அந்த தவறை செய்யாமல் இருக்க சங்கல்பம் செய்து கொண்டு வாழ இந்த பயிற்சிகளை சிறப்பாக செய்வோம். அன்பர்களே வாரீர், அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற.